ஆளா அப்படிங்கிறது ஒரு நீர் பறவையாம். கழுத்து வரைக்கும் முங்கி இருக்கும், கழுத்து மட்டும் இப்படியே வெளியில இருக்கும். அந்த பறவைக்கு பேரு ஆளாவாம். முழுக்க தண்ணீருக்குள்ள இருந்தாலும் கூட அந்த பறவை எப்பயுமே தாகத்தோடயே இருக்குமா. அவ்வளவு தண்ணி இருந்தாலும் எப்படா தவிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் எல்லாமே வச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணுக்கு ஒருத்தன் பறப்பான் பாத்தீங்களா, ஏன்டா அப்படி ஆளா பறக்க, எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக ஆளா பறக்காதங்கிற வார்த்தையை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாமே இருந்தாலும் இல்லாத ஒண்ணுக்காக அலையிறவன் தான் மனுஷன். ஒரு சூஃபி ஞானிய பாக்குற ஒரு சுற்றுலா பயணி ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு பாக்குறாரு. அவர் குடிலுக்குள்ள கொஞ்சம் பொருட்கள் தான் இருந்தது, 5-6 பொருள் தான். இவர் அவர்கிட்ட கேட்டாரு, என்னங்கய்யா இவ்வளவு குறைவான பொருட்களோட எப்படி நீங்க வாழ்க்கை நடத்துறீங்க, இவ்வளவு கொஞ்சம் தான் வச்சிருக்கீங்க? அவர் இவர்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்களும் ஒரு பை தானே வச்சிருக்கீங்க, இதோட நீங்க எப்படி வாழ்றீங்க? நான் சுற்றுலா பயணி இல்ல அப்படின்னு இருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு, நானும் இந்த உலகத்திற்கு வந்த சுற்றுலா பயணி தான், இந்த குறைவான பொருட்களோடு என்னால் வாழ முடியும். ஒரு சுற்றுலா போனோம்னா எப்படி கொஞ்சமா பொருள் எடுத்துட்டு போறோம், அந்த பொருட்களை கொண்டு நம்மளால் வாழ முடியுதா இல்லையா?